அனைவருக்கும் வணக்கம். அடுத்த குறள் பத்திரமா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. எள்ளின் இனிவா மென்றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. இதை வந்துட்டு <clears throat> ஷார்ட்டாக எப்படி சொல்கிறேன்னா, நம்மை வெறுப்பவர்கள் இழிவாக நினைப்பார்கள் என்றாலும் உண்மையான காதலால் நிறைந்த நெஞ்சம் அவரை காதலித்தே தான் இருக்கும். இதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஸ்டோரி எப்படின்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு பொண்ணு பொண்ணு அந்த பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்கிறா, எனக்கு ஒருத்தனை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவனை ஆனால் அவன் வந்து என்னை கவனிச்சிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சோகமாக இருக்குது. அதுக்கு அவள் ஃப்ரெண்டு சொல்கிறா, அவன் உனக்கு ஏற்றவன் இல்லடி, நீ வந்துட்டு அவன் பின்னாடிலாம் தொடர பின்னாடி போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவள் ஃப்ரெண்டு சொல்கிறா, அவள் வந்து அவன் நெஞ்சை வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது. அவள் வந்து எவ்வளோ முயற்சி செய்தாலும் அவனை பின் அவனை எப்படின்னா அவனை நினைத்து வருடி வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறா. அதுக்கு அவள் சொல்கிறான், அவன் என்னை விட் அவனை நான் விட்டுவிட முயற்சிக்கிறேன், ஆனால் என் நெஞ்சம் அந்த பக்கம் செல்கிறது அப்படின்னு சொல்கிறான்.